பெரும்பாலான குழந்தைகள் 4 முதல் 6 மாத வயதில் திட உணவுகளை உண்ண தயாராக இருப்பார்கள். நல்ல தலைக்கட்டுப்பாடு, ஆதரவுடன் உட்காரும் திறன் மற்றும் தொடர்ந்து பசித்தல் போன்ற அறிகுறிகளை கவனியுங்கள். இரும்புச்சத்து வலுவூட்டப்பட்ட தானியங்கள் அல்லது பழங்கள், காய்கறிகள் மற்றும் இறைச்சிகளின் கூழ்மத்துடன் தொடங்குங்கள். ஒவ்வொரு புதிய உணவையும் ஒரு நேரத்தில் அறிமுகப்படுத்துங்கள். ஒவ்வொன்றிற்கும் இடையில் 3 முதல் 5 நாட்கள் காத்திருங்கள். இது ஏதேனும் ஒவ்வாமை எதிர்வினைகளை கண்காணிக்க உங்களுக்கு உதவும். புதிய சுவைகளுக்கு பொறுமையாக இருங்கள். ஒரு கரண்டியில் உணவை வழங்குங்கள். மேலும் 6 முதல் 9 மாதங்களுக்குள் சுயமாக உண்ண ஊக்குவிக்கவும். போட்யூலிசம் ஆபத்து காரணமாக 1 வயது வரை தேனை தவிர்க்கவும். முழு கொட்டைகள், பாப்கார்ன் மற்றும் வெட்டப்படாத திராட்சை போன்ற மூச்சுத்திணறல் அபாயங்களையும் தவிர்க்கவும். 4 முதல் 12 மாதங்களுக்குள் வேர்க்கடலை அல்லது முட்டை போன்ற ஒவ்வாமை பொருட்களை அறிமுகப்படுத்துவது ஒவ்வாமைகளை தடுக்கலாம். இருப்பினும் இந்த பொதுவான ஒவ்வாமை பொருட்களை அறிமுகப்படுத்துவதற்கு முன்பு நீங்கள் எப்போதும் உங்கள் குழந்தை மருத்துவரை அணுக வேண்டும். 1 வயதுக்கு பிறகு முழு பசும்பால் குடிக்கலாம். ஆனால் அதை ஒரு நாளைக்கு 16 முதல் 24 அவுன்ஸாக கட்டுப்படுத்துங்கள். 1 வயது வாக்கில் பசி குறையும். எனவே தனிப்பட்ட உணவுகளை விட வாராந்திர உட்கொள்ளலில் கவனம் செலுத்துங்கள்.